பூஞ்சோலை மாணவர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு தமிழ்நாடு அரசு, மாநில அரசோட முக்கிய திட்டங்கள் வந்து நம்ம பார்க்க போறோம். சரிங்களா? அதாவது திட்டங்கள் அப்படின்றத விட மாநில அரசோட செயல்பாடுகள் என்னென்ன இருக்கு மெயினா, சரி அதை பார்க்கலாமா? இப்ப ஃபர்ஸ்ட் பாருங்க, தமிழகத்தின் மூன்றாவது பல்லுயிர் பாரம்பரிய தலம் ஈரோடு மாவட்டம் எலத்தூர் ஏரிப்பா. சரிங்களா? ஈரோடு மாவட்டத்துல இருக்க எலத்தூர் ஏரிய மாநிலத்தோட மூன்றாவது பல்லுயிர் பாரம்பரிய தலமா தமிழ்நாடு அரசு அறிவிச்சிருக்காங்க. முதல் பல்லுயிர் பாரம்பரிய தலம் எது அப்படின்னா அரிட்டாபட்டி. மதுரை மாவட்டத்துல இருக்க அரிட்டாபட்டியை தான் தமிழ்நாட்டோட முதல் பல்லுயிர் பாரம்பரிய தலமா அறிவிச்சாங்க. இரண்டாவது பல்லுயிர் பாரம்பரிய தலம் எது அப்படின்னா திண்டுக்கல் மாவட்டத்துல இருக்க காசம்பட்டி. ஃபர்ஸ்ட் அரிட்டாபட்டி, ரெண்டாவது திண்டுக்கல் மாவட்டம் காசம்பட்டி. இப்ப நான்காவது பல்லுயிர் பாரம்பரிய தலமும் அறிவிச்சிட்டாங்க. நான்காவது எங்க அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா அதே ஈரோடு மாவட்டம் தான். மூணாவது ஈரோடு மாவட்டம் பார்த்தோம் பாத்தீங்களா, எலத்தூர் ஏரி. அதே ஈரோடு மாவட்டத்துல நாகமலை குன்றுகள், நாகமலை குன்றுகள் அது வந்து நான்காவது பல்லுயிர் பாரம்பரிய தலம் தமிழ்நாட்டோட. சரியா? அடுத்து இந்த திருமண நிதி உதவி திட்டங்கள், இது பாருங்க, இது அடிக்கடி நம்மளுக்கு பிரிலிம்ஸ்ல கேட்கக்கூடிய ஒரு முக்கியமான விஷயமா இருக்கு. சரியா? பிரிலிம்ஸ்ல அடிக்கடி நம்மளுக்கு கேட்கறாங்க. ஃபர்ஸ்ட் தர்மாம்பாள் அம்மையார் நினைவு உதவி திட்டம் விதவைகளின் மறுமணத்திற்காக. அடுத்து ஈவேரா மணியம்மையார் நினைவு உதவி திட்டம் ஏழை விதவைகளின் மகள்களுக்காக. இது ரெண்டு வித்தியாசமா இருக்கு, பார்க்க சேமா இருக்கிற மாதிரி இருக்கும், ஆனா டிஃபரெண்ட். அதாவது விதவைகளின் மறுமணம் அப்படின்னா தர்மாம்பாள், சரிங்களா? இதுவே விதவைகளின் மகள்களுக்கு, சரிங்களா, அவங்களோட பொண்ணுங்களுக்கு கொடுக்கிறது ஈவேரா மணியம்மையார். சரியா? அப்போ மகள்களுக்கு, பொண்ணுங்களுக்கு வந்து வீட்டுல செலவுக்கு காசு கொடுத்து அனுப்பி விடுவோம்ல மணி அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கோங்க. அப்ப மகள்களுக்குன்ற வார்த்தை வந்துச்சுன்னா மணியம்மையார், மகள்களுக்குன்ற வார்த்தை வரல அப்படின்னா தர்மாம்பாள். சரியா? ரைட். அடுத்து அன்னை தெரசா நினைவு உதவி திட்டம், இது ஆதரவற்ற பெண்களுக்கான திருமண உதவி திட்டம். சரியா? அன்னை தெரசா நினைவு உதவி திட்டம்னா ஆதரவற்ற பெண்களுக்கு. அடுத்து டாக்டர் முத்துலட்சுமி ரெட்டி நினைவு உதவி திட்டம் கலப்பு திருமணத்துக்காக கொடுக்கப்படுறது டாக்டர் முத்துலட்சுமி அம்மையார் நினைவு உதவி திட்டம். அடுத்து பாருங்க, அன்பு கரங்கள் திட்டம் தமிழ்நாடு அரசு இப்ப ரீசெண்டா கொண்டு வந்தது, ரொம்ப முக்கியமானது. சரிங்களா? இப்ப பாருங்க, பெற்றோரை இழந்த குழந்தைகள் தடையின்றி கல்வியை தொடர மாதம் 2000 ரூபாய் கொடுப்பது. அதாவது பெற்றோரை இழந்த குழந்தைகள் வந்துட்டு அவங்களுக்கு இடைநிற்றல் அதிகமா இருக்கு, ஸ்கூலுக்கு போக முடியாம அவங்க வந்து ஸ்கூலை விட்டு நின்னுடுறாங்க. சோ அதை வந்து அதை சரி பண்ணி மாணவர்கள் அனைவரும், மாணவ மாணவிகள் அனைவரும் இடைநிற்றல் இல்லாம தொடர்ச்சியா அவங்களோட கல்வியை வந்து கம்ப்ளீட் பண்றதுக்காக கொடுக்கப்படுறது மாதம் 2000 ரூபாய் கொடுக்கப்படுறது என்னன்னா அன்பு கரங்கள் திட்டம். இதுல இந்த கடைசி பாயிண்ட் பாத்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும் என்னன்னா, இந்த திட்டத்தின் மூலம் 18 வயது வரையிலான பள்ளி படிப்பை ஒரு குழந்தை இடைநிற்றல் இல்லாமல் தொடரும் வரை ஆக்சுவலா 12th வரையும் கரெக்டா, சரிங்களா, இடைநிற்றல் இல்லாமல் தொடரும் வரை மாதம் 2000 ரூபாய் கொடுப்பது. இது தாயுமானவர் திட்டத்தோட ஒரு பகுதி. தாயுமானவர் திட்டம் அப்படின்றது சமூகத்துல கீழ்நிலையில உள்ள மக்களை மேம்படுத்துறதுக்காக கொண்டு வரப்பட்ட திட்டம். அதுக்கு கீழே நிறைய திட்டங்கள் அறிவிச்சாங்க. ஃபார் எக்ஸாம்பிள், வீடுகளுக்கே சென்று ரேஷன் பொருள் கொடுக்கக்கூடிய திட்டம், அதுவும் தாயுமானவர் திட்டத்தோட ஒரு பகுதி தான். சரிங்களா, இது தாயுமானவர் திட்டத்தோட ஒரு பகுதி தான். அடுத்து இதோட நோக்கம் பாருங்க, பெற்றோர் இருவரையும் இழந்த அல்லது பெற்றோரில் ஒருவரை இழந்து மற்றொரு பெற்றோரால் பராமரிக்க முடியாத இப்ப இயலாத குழந்தைகளுக்கானதான் இந்த அன்பு கரங்கள் திட்டம். அடுத்தது பாருங்க, தமிழ்நாடு திட்டங்களோட செயல்பாடுகள் கொடுத்திருக்காங்க. தமிழ்நாட்டில் சுய உதவி குழுக்களின் செயல்பாடு 1989இல் துவங்கப்பட்டுள்ளது. ரொம்ப முக்கியம். சுய உதவி குழுக்களோட செயல்பாடு தமிழ்நாட்டுல துவங்கப்பட்ட ஆண்டு எப்பன்னா 1989. அடுத்து தற்போது கிராமங்களில் 3.38 லட்சம் குழுக்கள் மற்றும் நகர்ப்புறங்களில் 1.41 லட்சம் குழுக்கள் செயல்பட்டு வருகின்றன. இதெல்லாம் மெயின்ஸுக்கு நீங்க கொடுக்கக்கூடிய முக்கியமான இன்ஃபர்மேஷன். குரூப் 2 2A mains எழுத போறீங்க அப்படின்னா கண்டிப்பா இந்த மாதிரி விஷயம் எல்லாம் கேட்பாங்க. இல்ல நீங்க மெயின்ஸ் ரிட்டர்ன்ல எழுதும்போது இது கொடுக்கலாம். கிராமங்களில் 3.38 லட்சம் சுய உதவி குழுக்களும் நகர்ப்புறங்கள்ல 1.41 லட்சம் சுய உதவி குழுக்களும் செயல்பட்டு வருகிறது. அடுத்து விவசாயிகளின் நலன். விவசாயிகளின் நலனுக்காக என்ன செய்யறாங்க, இது ரொம்ப முக்கியமானது. பிரதமரோட நீர்ப்பாசன திட்டம், ஒரு துளி நீர் அதிக பயிர். சரிங்களா, ஒரு துளி நீர் அதிக பயிர் பிரதமரோட நீர்ப்பாசன திட்டம். இதுக்கு வந்து மத்திய அரசு 60% மானியமும் மாநில அரசு 40% மானியமும் கொடுக்குறாங்க. சரியா? சரி, நுண்ணீர் பாசன அமைப்புகள் அமைக்க சிறு குறு விவசாயிகளுக்கு 55% மானியமும் மற்ற விவசாயிகளுக்கு 45% மானியமும் மாநில அரசால் கொடுக்கப்பட்டது. சரியா? அடுத்து அதாவது பிரதமரின் ஒரு துளி நீர் அதிக பயிர் திட்டம் சென்ட்ரல் கவர்மெண்ட் 60%-உம் ஸ்டேட் கவர்மெண்ட் 40%-உம் கொடுத்து பண்றாங்க. அதே மாதிரி நுண்ணீர் பாசன அமைப்பு, சொட்டு நீர் பாசனம்னு சொல்லுவாங்க, அதுக்கு சிறு குறு விவசாயிகளுக்கு 55% மானியமும் தமிழ்நாடு அரசு, ஸோ பிற விவசாயிகளுக்கு 45% மானியமும் கொடுக்குறாங்க. அடுத்து பெண்கள் குழந்தைகள் நலன், இது பாருங்க, ஊட்டச்சத்தை உறுதி செய் என்னும் திட்டம். இது அடிப்படையில 1.07 லட்சம் ஊட்டச்சத்து குறைபாடு உடைய குழந்தைகள்ல 77.3% பேர் இயல்பு நிலைக்கு திரும்பியிருக்காங்க. அதுதான் ஊட்டச்சத்தை உறுதி செய் திட்டம். அடுத்து பாருங்க, தமிழ்நாடு இரட்டை இலக்க பொருளாதார வளர்ச்சி. ஃபர்ஸ்ட் டைம் தமிழ்நாடோட பொருளாதார வளர்ச்சி இரட்டை இலக்கத்துல பதிவாயிருக்கு, 11.19%. இதுக்கு முன்னாடி ஒற்றை இலக்கம் தான், 8 புள்ளி இல்ல 9 புள்ளின்னு இருக்கும். ஃபர்ஸ்ட் டைம் தமிழ்நாடோட பொருளாதார வளர்ச்சி இரட்டை இலக்கத்துல 11.19% அதிகரிச்சிருக்கு. ஸோ 2025ஆம் ஆண்டை பொறுத்தவரை உற்பத்தி துறையில வேலை வாய்ப்பு 35 லட்சத்துல இருந்து 75 லட்சமா உயர்ந்திருக்கு. எப்ப ப்ரொடக்ஷன் செக்டார் வந்து இன்க்ரீஸ் ஆகுதோ அப்பதான் வந்துட்டு ஒரு நாட்டோட பொருளாதாரம் மேம்படும். அதுபடி 35 லட்சமா இருந்த வேலை வாய்ப்பு 75% உயர்ந்திருக்கு. அடுத்த பாயிண்ட் தான் ரொம்ப முக்கியமானது. 2030ஆம் ஆண்டுக்குள்ள தமிழ்நாடு அரசு 1 ட்ரில்லியன் அமெரிக்க டாலர் பொருளாதாரத்தை எட்டுவதை நோக்கமாக கொண்டு செயல்படுகிறது. அடிக்கடி நம்மளுக்கு இது நியூஸ் பேப்பர்ல வந்துட்டே இருக்கு. அதாவது 2030ஆம் வருஷத்துக்குள்ள, சரிங்களா, 2030ஆம் வருஷத்துக்குள்ள தமிழ்நாடு மட்டும் 1 ட்ரில்லியன் டாலர் அமெரிக்க டாலர் பொருளாதார இலக்கை வந்து எட்டுறதுக்காக செயல்பட்டுட்டு வர்றாங்க. அடுத்து தூத்துக்குடியில் கப்பல் கட்டும் தளம். சரி, வஉசி துறைமுகம் அருகே 3000 கோடி முதலீட்டு 2 கப்பல் கட்டும் தளங்கள் அமைக்க போறாங்க. சோ இதுக்கு வந்து ஒரு பெரிய இதே கொடுத்திருந்தாங்க, ஒரு பெரிய அறிக்கையை விட்டுருந்தாங்க. நம்ம தமிழர்களோட கப்பல் கட்டுற கலையை பத்தி சொல்லியிருந்தாங்க ஃபுல்லா. சரிங்களா? நம்மளுக்கு எக்ஸாம் பாயிண்ட் ஆஃப் வியூல திட்டங்கள் அப்படின்னா இதுதான் மெயின். தூத்துக்குடியில கப்பல் கட்டும் தளம் புதுசா 2 தளங்கள் வந்து அமைக்க போறாங்க. இதுக்கு சிப்காட் நிர்வாகம் வஉசி துறைமுக பொறுப்பு கழகத்தோட புரிந்துணர்வு ஒப்பந்தம் மேற்கொண்டிருக்காங்க. ஏன்னா தூத்துக்குடினா வஉசி துறைமுகம் தான். வஉசி துறைமுக பொறுப்பு கழகத்தோட சிப்காட் நிறுவனம் வந்துட்டு ஒப்பந்தம் கையெழுத்திட்டு இருக்காங்க. அடுத்து உளுந்து பச்சை பயிருக்கு குறைந்தபட்ச ஆதரவு விலை MSP minimum support price உளுந்துக்கும் பச்சை பயிருக்கும் கொடுத்திருக்காங்க. ஒரு கிலோ பச்சை பயிருக்கு 87.68 ரூபாய் அப்படின்னும், ஒரு கிலோ உளுந்துக்கு 78 ரூபாய். அப்போ ஒரு குவிண்டாலுக்குன்னு எடுத்துக்கிட்டீங்கன்னா பச்சை பயிருக்கு 8,768 ரூபாயும், உளுந்துக்கு ஒரு குவிண்டாலுக்கு 7,800 ரூபாயும் MSP minimum support price கொடுத்திருக்காங்க, குறைந்தபட்ச ஆதார விலை. அடுத்து பாருங்க, கல்வியில் சிறந்த தமிழ்நாடு விழா எங்க நடைபெற்றுச்சு அப்படின்னா சென்னையில நடைபெற்றுச்சு. சென்னை நேரு உள்விளையாட்டு அரங்கத்துல மாநில அரசோட 5 முக்கிய திட்டங்களோட சிறப்பை வெளிப்படுத்துறதா இருந்துச்சு. இதான் ரொம்ப முக்கியம். சரிங்களா? அந்த கல்வியில் சிறந்த தமிழ்நாடு விழா மாநில அரசோட 8 முக்கியமான திட்டங்களை வந்து செயல்படுத்துறதா இருக்கு. சரியா? அது என்னென்ன திட்டம் அப்படின்னா முதலமைச்சரின் காலை உணவு திட்டம் ஃபர்ஸ்ட். சரியாப்பா? முதலமைச்சரோட காலை உணவு திட்டம், நான் முதல்வன் திட்டம், விளையாட்டு சாதனையாளர்களுக்கு பரிசு கொடுக்கிறது அந்த திட்டம், புதுமை பெண் தமிழ் புதல்வன். இந்த 5 திட்டத்தை மெயினான நோக்கமா வச்சுதான் இந்த விழா கல்வியில் சிறந்த தமிழ்நாடு விழா நடைபெற்றுச்சு. முதலமைச்சரின் காலை உணவு திட்டம், நான் முதல்வன் திட்டம், விளையாட்டு சாதனையாளர்கள், புதுமை பெண் தமிழ் புதல்வன் திட்டம். சரியா? இந்த விழாவுக்கு சிறப்பு விருந்தினரா தெலுங்கானா மாநிலத்தோட முதலமைச்சர் ரேவந்த் ரெட்டி கலந்துகிட்டாரு. இந்த ரேவந்த் ரெட்டி இவர் வந்து பாத்தீங்க அப்படின்னா கோர்ட் எக்ஸாம்ல கேட்டிருந்தாங்க.
சரிங்களா? தெலுங்கானா மாநிலத்தோட தற்போதைய முதலமைச்சர் யார் அப்படின்னு சொல்லிட்டு ரேவந்த் ரெட்டி. சரியா? ஆக்சுவலா அவர் என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னா, தமிழ்நாடு அரசோட மகளிர் விடியல் பயணம் திட்டம், இந்த திட்டத்தை நாங்க தெலுங்கானால நாங்க செயல்படுத்த போறோம், அதுக்கு மகாலட்சுமி அப்படின்ற பெயர் வைக்க போறோம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. சரிங்களா? மகளிர் விடியல் பயணம் திட்டத்தை மகாலட்சுமின்னு பேர் வச்சு தெலுங்கானால பெண்களுக்கு கட்டணமில்லா பேருந்து சேவை வழங்கப்பட்டிருக்கு அப்படின்னு சொல்லியிருக்காரு. பிளஸ் தமிழ்நாடு அரசோட காலை உணவு திட்டத்தை முதன்மையா கொண்டு தெலுங்கானா மாநிலத்திலையும் காலை உணவு திட்டம் அறிமுகம் செய்ய போறோம் அப்படின்னு சொல்லியிருக்காரு. சரியா? அடுத்து பாருங்க, எண்ணும் எழுத்தும் திட்டம். இது ரொம்ப முக்கியமானதுப்பா, நீங்க நல்லா கவனிக்கணும். இந்த எண்ணும் எழுத்தும் திட்டம் அப்படின்றது என்னன்னா, அரசு பள்ளிகள்ல 1ல இருந்து 5ஆம் வகுப்பு வரை பயிலக்கூடிய மாணவ மாணவிகளுக்கு, சரியா, வந்து 1ல இருந்து 3ஆம் வகுப்புன்னு கொடுத்திருந்தாங்க. ஆனா இப்ப என்னன்னு மாத்திருக்காங்க அப்படின்னா, 1ல இருந்து 5ஆம் வகுப்பு வரை பயிலக்கூடிய மாணவ மாணவிகளுக்கு மொழித்திறன், கணிதத்திறன் மேம்பாட்டை நோக்கமா மேம்படுத்துறத நோக்கமாக கொண்டது. நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க. 1 முதல் 3ஆம் வகுப்புன்னு கொடுத்திருந்தாங்க, இப்ப 5ஆம் வகுப்பு வரை மாத்திருக்காங்க. எண்ணும் எழுத்தின் திட்டம் மெயினா மொழி மற்றும் கணிதம், இது ரெண்டையும் பேஸ் பண்ணி, மொழி மற்றும் கணிதம் இது ரெண்டையுமே பேஸ் பண்ணி புதுசா ஒரு திட்டம் அறிமுகப்படுத்திருக்காங்க, அதாவது விரிவுபடுத்தியிருக்காங்க. இந்த மொழிகள், அதாவது தமிழ், ஆங்கிலம் பிளஸ் கணிதம், இது மூணுலையுமே குழந்தைகள் வந்து சிறப்பா செயல்படணும் அப்படின்றதுக்காக இந்த எண்ணும் எழுத்தும் திட்டம் கொண்டு வரப்பட்டிருக்கு. இதோட ஒரு பகுதியா எல்லா மாணவர்களுக்கும் ஹாலிஸ்டிக் ரிப்போர்ட் கார்டு, HRC, இது கேட்க வாய்ப்பு இருக்கு. HRCனா என்ன அப்படின்னு சொல்லிட்டு ஹாலிஸ்டிக் ரிப்போர்ட் கார்டு அது தயார் செய்யப்பட்டு வழங்கப்பட உள்ளது அப்படின்னு சொல்லி கொடுத்திருக்காங்க. இந்த ரிப்போர்ட் கார்டுல குழந்தைகளோட தரவரிசை வந்து மேம்படுத்தப்படும். சரிங்களா? தரவரிசை வந்து கொடுக்கப்படும். அதுக்கு தகுந்த குழந்தைகள் அவங்களோட மேம்பாட்டை எடுத்துக்கிற வேண்டிதான். ரைட், ஓகேப்பா. ஸோ நம்ம குரூப் 2 2A ப்ரிலிம்ஸை பேஸ் பண்ணி புதுசா டெஸ்ட் பேட்ச் ஸ்டார்ட் பண்ணியிருக்கோம், ஓயாத அலைகள் 2 அப்படின்னு சொல்லிட்டு. இந்த டெஸ்ட் வந்து 2026 அக்டோபர் வரையும் 50+ டெஸ்ட் உங்களுக்கு நடக்கும்பா. சரிங்களா? 50+ தேர்வுகள் இதுல நடக்கும். ஸோ விருப்பப்படுறவங்க 8667722090 அப்படின்ற நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணலாம். இல்ல 6374222090 அப்படின்ற நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணலாம். சரிங்களா? இந்த PDF வந்து ஆக்சுவலா நம்ம மாசம் மாசம் மேதகு அப்படின்ற பெயர்ல நம்ம கொடுத்துட்டு இருக்கோம். சப்போஸ் உங்களுக்கு நம்ம செப்டம்பர் மந்த்ல இருந்து கரண்ட் அஃபேர்ஸ் கொடுத்துட்டு இருக்கோம். பெர் மந்த்துக்கு வந்து 20 ருபீஸ். சரிங்களா? ஸோ இப்போ டிசம்பர் வரை நம்ம கொடுத்துருக்கோம் இந்த கரண்ட் அஃபேர்ஸ். சப்போஸ் வேணும் அப்படின்னா நீங்க இதே சேம் நம்பர் 8667722090 அப்படின்ற இந்த நம்பருக்கு நீங்க 20 ருபீஸ் சென்ட் பண்ணலாம். இல்ல எந்த மந்த்ல இருந்து வேணுமோ அந்த மந்த்துக்கான அமௌண்ட் வந்து சென்ட் பண்ணீங்க அப்படின்னா உங்களுக்கு PDF send பண்ணிடுவோம். சரியாப்பா? ரைட்டு. இப்போ அடுத்தது பாருங்க, தமிழ்நாடு அரசின் சார்பில் 4 உயிரினங்களை பாதுகாக்க முக்கிய திட்டம். இது ரொம்ப முக்கியமானது, நீங்க பாருங்க.
அதாவது தமிழ்நாடு அரசு சார்பா அழிவின் விளிம்புல இருக்கக்கூடிய 4 உயிரினங்கள், இதை பாதுகாக்கிறதுக்காக திட்டம் கொண்டு வந்திருக்காங்க. சரியா? மெயினா பாருங்க, சிங்கவால் குரங்கு மேற்கு தொடர்ச்சி மலை, இதை வந்து பாதுகாக்கிறதுக்காக 48.50 லட்சம் ஒதுக்கீடு பண்ணியிருக்காங்க. அடுத்து மெட்ராஸ் முள்ளம்பன்றி, தமிழ்நாடு, ஆந்திரா மற்றும் கேரளா பகுதிகளில் வறண்ட நிலப்பரப்புல காணப்படுறது. இதுதான் ரொம்ப மெயின், மெட்ராஸ் முள்ளம்பன்றி. சோ இது அழிவின் விளிம்புல இருக்கு. இதை காப்பாத்துறதுக்காக 20.50 லட்சம் ஒதுக்கியிருக்காங்க. அடுத்து கழுதை புலி, முதுமலை புலிகள் காப்பகத்துல அழிவின் விளிம்புல இருக்கு. சோ இதை காப்பாத்துறதுக்கு 14 லட்சம் ரூபாய் கொடுத்திருக்காங்க. சரியா? 14 லட்சம் ரூபாய் ஒதுக்கி இருக்காங்க. அடுத்து கூம்புத்தலை மக்சீர் மீன்பா, இது ரொம்ப முக்கியமானது. இங்க பாருங்களேன், கூம்புத்தலை மக்சீர் மீன் மோயாறு ஆற்றில் வாழ்வது எது அப்படின்னா நம்ம நீலகிரி இதுல இருக்கும், நீலகிரி டிஸ்ட்ரிக்ட்ல தான் இந்த மோயாறு ஆறு இருக்கு. சரிங்களா? இந்த மோயாறு ஆறு தான் நம்மளுக்கு மைசூர் பீடபூமியும் கோயம்புத்தூர் பீடபூமியும் பிரிக்கிறது. நம்மளுக்கு ஜாகிரபி புக்ல கொடுத்திருப்பாங்க. சோ இங்க வந்து கூம்புத்தலை மக்சீர் மீன் அப்படின்னு ஒரு மீன் வகை இருக்கு. இது அழிவின் விளிம்புல இருக்கு. இதை காப்பாத்துறதுக்காக 17 லட்சம் ரூபாய் ஒதுக்கியிருக்காங்க. அடுத்தது இந்த இது பாருங்க, நோயாளிகள் என்ற பெயர் மாற்றப்பட உள்ளது. இப்ப மருத்துவமனைகளை தேடி வர்றாங்கல்ல, அவங்களை வந்து நோயாளிகள்னு சொல்றது பதில் மருத்துவ பயனாளர்கள் அப்படின்னு அழைக்கணும் அப்படின்னு சொல்லி தமிழ்நாடு அரசு அரசாணை வெளியிட்டிருக்காங்க. இனிமே அவங்கள நோயாளிகள்னு சொல்லக்கூடாது, மருத்துவ பயனாளர்கள் அப்படின்னு சொல்றதுதான் கரெக்டானதுன்னு சொல்லியிருக்காங்க. அடுத்து பாருங்க, தமிழ் திறனறி தேர்வு. சரி, தமிழ் திறனறி தேர்வுனா என்னன்னா, +1 மாணவர்களுக்கு மாதம் மாதம் 1500 ரூபாய் ஊக்கத்தொகை வழங்குவது. அதாவது +1 பயிலக்கூடிய மாணவர்கள் தமிழ்ல யாரு சிறப்பா இருக்காங்களோ, ஒரு எக்ஸாம் வைப்பாங்க, அதுல தமிழ்ல யாரு சிறப்பா நல்ல மதிப்பெண் வாங்குறாங்களோ அவங்களுக்கு வந்துட்டு மாதம் மாதம் 12th முடிக்கிற வரையும் ஒவ்வொரு மாசமும் 1500 ரூபாய் ஊக்கத்தொகை வழங்குறதுதான் இந்த தமிழ் திறனறி தேர்வு திட்டம். இத்திட்டம் வந்து 2022ஆம் ஆண்டு துவங்கப்பட்டிருக்கு. சரியாப்பா? 2022ஆம் ஆண்டு இந்த தமிழ் திறனறி தேர்வு திட்டம் துவங்கப்பட்டிருக்கு. +1 பயிலும் மாணவர்கள் தமிழ் மொழி இலக்கிய திறனில் மேம்பாடு அடைவது, அதுதான் ரொம்ப முக்கியம். தமிழ் மொழி இலக்கிய திறன்ல +1 மாணவர்கள் மேம்பாடு அடைகிறதுக்காக கொண்டு வந்தது இந்த தமிழ் திறனறி தேர்வு திட்டம். இதோட பயனாளர்கள் பாருங்க, 50% அரசு பள்ளி மாணவர்களும் 50% அரசு மற்றும் தனியார் பள்ளி மாணவர்களும் தேர்வு செய்யப்பட இருக்காங்க. 50% அரசு பள்ளி மாணவர்கள், அடுத்த 50% அரசு மற்றும் தனியார் பள்ளி மாணவர்கள் இதுல பயன்பெற இருக்காங்க. சோ இது பகுதி 1. பகுதி 2 நம்ம அடுத்த வீடியோல இருக்கு. சரிங்களா? அடுத்த வீடியோல நம்ம பகுதி 2 பார்க்கலாம். ஓகேவாப்பா? சரி. ஸோ இந்த டெஸ்ட் பேட்ச் விருப்பப்படுறவங்க நீங்க ஜாயின் பண்ணிக்கலாம். குரூப் 2 ப்ரிலிம்ஸை பேஸ் பண்ணி இந்த டெஸ்ட் பேட்ச் போறோம்ப்பா. ஸோ 8667722090 அப்படின்ற நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணலாம். இல்லை 6374222090 அப்படின்ற நம்பருக்கான நீங்க கால் பண்ணி டீடைல்ஸ் கேட்டுக்கலாம். ஜனவரி 17ல இருந்து ஸ்டார்ட் ஆகுது இந்த டெஸ்ட் பேட்ச். ஸோ அடுத்த வீடியோல நம்ம மேலும் நிறைய திட்டங்கள் இருக்கு, அதை நம்ம தொடர்ச்சியா பார்க்கலாம். நன்றி.